புதுகை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம் திரு டி எம் சௌந்தரராஜன் அவர்களை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் தோழுவா மீனாட்சி ஐயங்கார் சவுந்தரராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் பிறந்தார் இவரது இளவயதில் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த சினிமா துறைக்கு வந்திருக்கிறார் இதுவரை கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் இருபத்தி ரெண்டாயிரம் பாடல்கள் பாடி அதில் அது இல்லாமல் மூன்றாயிரம் பக்தி பாடல்களை பாடி நம்மை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தில் உள்ள அத்தனை நெஞ்சங்களையும் மகிழ்வித்திருக்கிறார் ஜி ராமநாதன் அவர்கள் அவர்கள் இசையமைத்த இந்த தூக்கு தூக்கியில் ஒரு பாடல் கண்வெளி புகுந்து கருத்தி நில் கலந்த மின்னொழியே ஏன் மௌனம் கண்வெளி புகுந்து கருத்தி நில் கலந்த மின் ஏன் மௌனம் வேறதிலே உந்தன் கவனம் வேற எதிலே உந்தன் கவனம் இந்த பாடலை இன்றும் என்னால் மறக்க முடியவில்லை என் பேரு செல்வி ஊர் கம்பம் டிஎம்ஸ் பாட்டுனா காதுக்கு இனிமையா இருக்கும் எப்பயுமே நைட்லலாம் கேட்டோம்னா அப்படியே ஒரு எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் நம்ம மறந்துட்டு அவர் பாட்டை கேட்டுட்டு இருக்கலாம் இந்த முக்கியமான பாட்டு வந்து வீடு வரை உறவு வீடு வீதி வரை மனைவின்ற பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும் அவர் இல்லாத ஒரு குறை தான் நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என் பெயர் வந்து பி உதயராணி கம்பம் எனக்கு டிஎம்எஸ் பாடல் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருடைய பாடல்கள் எப்பவுமே மணி ஓசைன்னு சொல்ற மாதிரி கோவில் மணி எப்படி கலகலன்னு இருக்கும் அதே மாதிரி எல்லாருடைய காதுகளையும் இன்னும் இனிமையா ஒழிக்கக்கூடியது காலத்தால் அழியாத பொக்கிஷம் அவரு அதனால அவருடைய பாடல் வந்து ஒரு எல்லாருமே மெஜர் ஸ்டாங்கா கூட அந்த இதுல வச்சிருப்பாங்க செல்லுல மேல் ஒரு டிஎம்எஸ் குரலுங்கிறது வந்து புதிதா இனிமே பெரிய ஒரு அதிசயமான ஒரு இது அவருடைய குரல் வந்து வளாம் ரொம்ப மக்கள் மனசுல எல்லாரு காலத்திலயும் இன்னும் பாத்தீங்கன்னா எத்தனையோ பாடல்கள் வந்தாலும் டிஎம்எஸ் எம் பாடல் எல்லாரும் இரவு நேரத்துல அமைதியா மன நிம்மதியா கேட்கக்கூடிய அருமையான பாடல்கள் அவர் பாடல்கள் இருக்கு சிந்தித்தால் சிரிப்பு வரும் மனம் வந்தால் அழுகை வரும் சிந்தித்தா சிரிப்பு வரும் மணல் அழுகை வரும் தெந்தலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே தெந்தலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே அவர் தாய்க்கு தாயாக இருந்திருக்கின்றார் போர் வீரர்களுக்கு போர் வீரராக இருந்திருக்கின்றார் நண்பர்களுக்கு நண்பராக இருந்திருக்கின்றார் எந்த எந்த நிலை எந்தெந்த நிலையில் ஒரு மனிதன் வாழ வேண்டுமோ அந்தந்த நிலைக்கெல்லாம் பாடல்களை பாடி புத்துணியில் புத்துணர்வை ஏற்படுத்தியவர் டி